போது அதிக பலன் தராதவை. இதுக்கு முன்னால நீங்க இந்த வகையான பிசினஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம், முயற்சி பண்ணி கூட பார்த்திருக்கலாம். இந்த பிசினஸ்ல ஈடுபட்டு வெற்றி அடைஞ்சவங்களை பற்றியும் தோல்வி அடைஞ்சவங்களை பற்றியும் தெரிஞ்சிருக்கலாம். நான் முத முதல்ல இந்த பிசினஸ்க்கு வந்தபோது ஒருத்தர் சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இதுல ஈடுபட்டு தோல்வி அடைஞ்ச ஒருத்தர் எனக்கு தெரியும்னு அவர் சொன்னாரு. இதை கேட்டு நான் மனசு மாறிடுவேன்னு அவர் நினைச்சாரு. ஒரு விஷயத்துல தோல்வி வர்றது சகஜம். தோல்விங்கிறது பொதுவா எல்லா விஷயத்திலயுமே உண்டு. என்னோட ஹைஸ்கூல்ல கூட படிச்சவங்க ஃபெயில் ஆகி பாத்திருக்கேன். வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய மிக மோசமான காரியம் எதுன்னா தோல்வி அடைஞ்சவங்களோட உங்களை ஒப்பிட்டு பாத்துக்கிறது தான். ஏன்னா இந்த பிசினஸ் அவங்க எப்படி அணுகினாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க இதை ஒரு தொழிலா மதிச்சு செஞ்சாங்களா இல்ல ஒரு பொழுதுபோக்கா நினைச்சு செஞ்சாங்களா? நான் சொல்ல வர்றது என்னன்னா, மற்றவர்களோட வெற்றியையோ தோல்வியோ வச்சு உங்களோட திறமையையும் உங்களால எந்த அளவுக்கு சாதிக்க முடியுங்கிறதையும் நீங்க மதிப்பிடக்கூடாது. வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்த மாதிரியும் தான் இந்த பிசினஸும். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கும். எப்படி இருந்தாலும் இந்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு அதீத தனித்தன்மை இருக்கு. அன்னைக்கு ஒருத்தரை நான் சந்திச்ச போது அவர் என்கிட்ட சொன்னாரு, ஹே டிம், இந்த பிசினஸ்ல நீ சாதிச்ச மாதிரி சராசரி மனுஷனால முடியாதுன்னாரு. நான் அவரை கேட்டேன், சரி ஆல்பர்ட், ஒரு சராசரி மனுஷன் என்ன ஸ்பான்சர் பண்ணலாம் இல்லையா? இதை கற்பனை பண்ணிப்பாரு. வெரி ஆவரேஜ்னு பேருள்ள ரொம்ப சராசரியான மனுஷன் ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்குவோம். ஒரு இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் மதிப்புள்ள கம்பெனியை உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை அவனுக்கு இல்ல. அப்படி இருக்கும்போது தன்னோட விடாமுயற்சியால இந்த வீடியோவை பார்த்துட்டு ப்ராடக்ட்ஸ்களை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது டாப் ப்ரொடியூசர்ங்கிற ஒரு பிசினஸ் பில்டர் அவன் சந்திக்கிறான்னு வச்சுக்குவோம். அந்த டாப் ப்ரொடியூசர் பத்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு நிறுவனத்தை குறுகிய காலத்துல இந்த சராசரி மனுஷனுக்கு கீழே இருந்துதான் உருவாக்குறாருன்னு எடுத்துக்குவோம். அதாவது அந்த சராசரி மனுஷனுக்கு டாப் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு ஆளை ஸ்பான்சர் பண்ற திறன் இருந்தா போதும். இந்த வெரி ஆவரேஜ்ங்கிற மனிதர் விடாமுயற்சியோட இதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தா கூடிய சீக்கிரம் இன்னொரு டாப் ப்ரொடியூசரை சந்திக்க முடியும்னு கத்துக்கிறாரு. கொஞ்ச நாள்லயே இந்த மிஸ்டர் வெரி ஆவரேஜ்ங்கிற மனிதர் மிஸ்டர் ஆவரேஜா மாறிடுறாரு. ஒரு நாள் அவர் விழிப்படைறதோட ஒன்ன உணர்ந்துக்கிறாரு, தானும் ஒரு டாப் ப்ரொடியூசர், தனக்குள்ள அந்த திறமை என்னைக்கும் இருந்திருக்கு. அதனாலதான் உலகத்திலேயே இது தலை சிறந்த பிசினஸா இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா மிக ஆவரேஜ் மனிதர்களும் விடாமுயற்சி மட்டும் இருந்தா தாங்களும் டாப் ப்ரொடியூசர்கள் தான் உணர வைக்கக்கூடிய திறன் இந்த பிசினஸுக்கு தான் இருக்கு. இந்த பிசினஸ்ல கிடைக்கக்கூடிய தனி மனித ஆளுமை வளர்ச்சி கிடைக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியோட ரொம்ப பெருசு. இந்த தொழிலோட இன்னொரு விசேஷம், வேற ஒரு வேலையில பிஸியா இருக்கிறவர் கூட எக்ஸ்ட்ரா இன்கம்காக இந்த தொழிலை எடுத்துக்கிட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்த என்னைக்காவது ஒரு நாள் அவரோ அவரோட நிறுவனத்தில் உள்ள யாரோ டாம்ஸ் ப்ரொடியூசரை ஸ்பான்சர் பண்ணலாம். அந்த சந்தர்ப்பம் நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கும். என்னோட கேள்வி என்னன்னா, இதை உங்களால செஞ்சு வெற்றி அடைய முடியுமா? எனக்கு உங்களை தெரியாது, ஆனா உங்களால முடியும்னு நம்புறேன். இப்ப நீங்க செய்யறது நல்லா செய்யணும்னா என்ன பண்ணுவீங்க? அது நல்லபடியா வர வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுல ஈடுபட்ட பிறகு ஒரு விஷயத்தை உங்களால சரியா செய்ய முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை மாத்திக்கிங்க. அது சம்பந்தப்பட்ட புஸ்தகங்களை படிங்க, அதுக்கான பயிற்சிகளை எடுத்துக்கங்க. புதுசா ஒரு திறமையை கத்துக்கிறது சுலபம். இருக்கிற ஒரு திறமையை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு தொழில ஈடுபட்டு அந்த திறமை வீணாகிறத விட நான் முதல்ல சொன்னதை செய்யறது மேல். உங்களால முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்தை எதிர்கொண்டு அதை மாத்துங்க, அதோட போராடுங்க, வெற்றியும் அடையுங்க. யோசிச்சு பாருங்க, வருஷத்துக்கு முப்பதாயிரம் டாலர் சம்பளம் தரக்கூடிய ஒரு சாதாரண வேலையில இருக்கீங்க.
அப்போ அந்த நிறுவனத்திலிருந்து உங்களை தேடி வந்து அவங்க சொல்ற குறிப்பிட்ட சாஃப்ட்வேரை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஐயாயிரம் டாலர் அதிகமா தரோம்னு சொல்றாங்க. அப்போ நீங்க அந்த சாஃப்ட்வேரை கத்துக்குவீங்களா? நீங்க கத்துக்கிட்ட அந்த சாஃப்ட்வேரை நிறுவனத்துல உள்ள மத்தவங்களுக்கு நீங்க கத்து கொடுத்தா உங்களுக்கு வருஷத்துக்கு மேலும் பத்தாயிரம் டாலர் தரேன்னா எப்படி இருக்கும்? பண்ணுவீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்க. எப்படி பண்ணுவீங்க? அதுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்திலேயே வந்து நீங்க கத்துக்கிட்ட சாஃப்ட்வேரை இன்னும் நிறைய பேருக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு குழுவை உங்களால உருவாக்க முடிஞ்சுன்னா வருஷத்துக்கு இன்னும் ஐம்பதாயிரம் டாலர் அதிகம் தரேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? பண்ணுவீங்க இல்லையா? அதேதான் இந்த பிசினஸும் அதேதான். நான் முதல்ல இந்த பிசினஸ்ல சேர்ந்த போது கடற்படையில அண்டர் வாட்டர் பாம் ஸ்குவாட் டெக்னீஷியனா இருந்தேன். கம்யூனிகேஷன்ல எனக்கு திறமை கொஞ்சம் கூட கிடையாது. என் நண்பர்கள் கிட்ட நான் பேசும்போது அவங்க எப்படி சகிச்சுக்கிட்டாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. நான் இந்த பிசினஸ பார்ட் டைமா ஒன்றரை வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல நிறைய கத்துக்கிட்டேன். ஆனா ஏற்கனவே எனக்கு தெரியும், ஒண்ணு காரணம் சொல்லி மழுப்பலாம், இல்ல பலன் கிடைக்கும். ரெண்டு சேர்ந்து இருக்க முடியாது. இது வரைக்கும் நான் சுத்தி வளைச்சு பேசினாலும் இப்ப நேரடியா சொல்ல போறேன். இந்த வீடியோவை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி ஒரு நல்ல விஷயத்தை கத்துக்கிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு அபரிமிதமான செல்வத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் தர வேண்டாமா? உங்க திறமையை நீங்க வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களையே குறைவா மதிப்பிட்டு மத்தவங்க கனவை நிறைவேற்ற நீங்க உழைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தொழிலை பத்தி நான் கேள்விப்பட்டதும் ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன். எல்லாமே கஷ்டம்தான். வாழ்க்கையில நினைச்சது கிடைக்காம கஷ்டப்படுறதை விட கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டங்களையே தூக்கி எறியறது பெரிய கஷ்டம் இல்லையே? அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாலே யாருக்கிட்டையாவது போய் பர்மிஷன் கேட்கிற ஆளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்காது. உண்மையிலேயே எத்தனையோ வசதியான பணக்காரங்க ஏதோ ஒரு கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பணக்காரன் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாருக்கிட்டையாவது பர்மிஷன் கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. நெப்போலியன் ஹில்லோட கிளாசிக் புக்கான திங்க் அண்ட் க்ரோ ரிச் புக்கை எடுத்துக்குவோம். அவரோட ஆராய்ச்சி ஒரு விஷயத்தை தெளிவாக்குது. மத்தவங்களோட அபிப்பிராயத்தை பத்தின பயம் ஒண்ணு பொருளாதார ரீதியா ஒருத்தர் வெற்றி அடையாம தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாயிடுது. என்னோட ஆராய்ச்சியில நான் ஒண்ணு கண்டுபிடிச்சேன். நீங்க கவலைப்படுற மாதிரியான அபிப்பிராயங்களை சொல்லக்கூடிய மனிதர்களோட ஒரு லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா அவங்க மொத்தத்துல அஞ்சு நபர்களுக்கும் குறைவா தான் இருப்பாங்க. வாழ்க்கையில நீங்க விரும்பினதை அடையிறதை தடுக்க சாதாரணமான இந்த அஞ்சு நபர்களை நீங்க அனுமதிக்க போறீங்களா? அவங்க நிச்சயம் உண்மையான நண்பர்களா இருக்க மாட்டாங்க. அவங்க உண்மையான ஃப்ரெண்ட்ஸா இருந்தா அவங்க நினைக்கிறது சொல்றதை பத்தி நீ கவலைப்பட மாட்ட. ஏன்னா உண்மையான நண்பன் உங்களை எந்த விஷயத்திலையும் டிஸ்கரேஜ் பண்ண மாட்டான். உண்மையில என்கரேஜ் மட்டும் தான் பண்ணுவான். நான் சொல்றதை நம்புங்க. என்ன காப்பாத்துறதா சொல்லிக்கிட்டு என்ன சுத்தியும் சில பேர் இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க என் குழந்தைய படிக்க வைக்கவோ, என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்னை காப்பாத்தவோ, எனக்கு தேவைப்பட்டது வாழ்க்கையில கிடைக்கவோ ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், காலாவதியான தகவல்களை வச்சு உங்களோட அபிப்பிராயங்களையோ இல்ல முடிவுகளையோ எடுக்காதீங்க. இதுக்கு முன்னால நீங்க இந்த தொழிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல இதுல ஈடுபட்டிருக்கலாம். அதுக்காக இதுல மாற்றங்களே வந்திருக்காதுன்னு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இருபது வருஷங்களுக்கு முன்னாலேயே இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பத்தி கேள்விப்பட்டு இதுல ஈடுபட்டவங்கள நூறு பேருக்கு மேல எனக்கு தெரியும். அவங்களாம் இப்ப மறுபடியும் இன்னொரு கம்பெனில சேர்ந்து பணம் பண்ணதும் எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு பல நிறுவனங்கள் தங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு பல கோடி ரூபாய்களை கமிஷனா தராங்க. அதனால இன்னைக்கு இது ஒரு உண்மையான தொழில் வாய்ப்பா உருவாயிருக்கு. இன்னைக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல பல பேர் ஈடுபட முன்வர காரணம், அவங்க தங்களோட வாழ்க்கையை தாங்களே நிர்ணயிக்கணும்னு விரும்புறாங்க. வாழ்க்கையில ஒரு தரம் வேணும்னு நினைக்கிறாங்க. அதை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் அவங்களுக்கு தருது. நாங்க ரொம்ப பிஸியா இருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் கூட நேரமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பல பேரை நான் பார்த்திருக்கேன். நேரத்தை அவங்க கட்டுப்படுத்துற மாதிரி இல்லாம நேரம் அவங்களை கட்டுப்படுத்துறதா பல பேர் காட்டிப்பாங்க.
நேரமே இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? வாழ்க்கைங்கிற கணக்குல எல்லாருக்குமே சமமா கிடைக்கக்கூடியது நேரம் ஒண்ணுதான். பாருங்க, எல்லாருக்குமே சமமான அறிவு இருக்கிறது இல்ல, எல்லாருக்குமே தொழில் ஆரம்பிக்க சமமான பணம் இருக்கிறது இல்ல. ஆனா ஒரு நாள்ல எல்லாருக்குமே சமமான நேரம் மட்டும் இருக்கு. ஒரு நாளைக்கு தனக்கு இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தை பயன்படுத்தி வருஷத்துக்கு வெறும் பத்தாயிரம் டாலர் சம்பாதிக்கிறோம்னு பார்த்திருப்பீங்க. அதே இருபத்தி நாலு மணி நேரத்தை பயன்படுத்தி வருஷத்துக்கு ஒரு கோடி டாலர் சம்பாதிக்கிறவங்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வித்தியாசத்தை விளக்கமா சொல்றேன். அடிக்கடி நிறைய பேர் இதை சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா வேலைகளையும் அடுத்தவங்க கிட்ட விடுறதை விட அந்த வேலைகளை நாமளே செஞ்சு முடிக்கிறது மேல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றவங்க என்ன ஆவாங்க? எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க அந்த இடத்துலயே ஆணி அடிச்ச மாதிரி நின்னுடுவாங்க, வளர மாட்டாங்க. அவங்க அவங்களோட நேரத்தை செலவழிப்பாங்களே தவிர அதை ஒரு நல்ல முதலீடா ஆக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். எல்லா வேலைகளையும் தாங்களே செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வளமை கண்ணுக்கே தெரியாது. மற்றவங்களுக்கு பயிற்சி கொடுக்கிற அளவுக்கு பொறுமை உள்ளவங்களை வளமை தானே தேடி வரும். மற்றவங்களுக்கு பொறுமையா பயிற்சி கொடுத்து அவங்கள வளர்த்து விடுறதுனால கிடைக்கிற சக்தி எப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ உங்க செயல்திறன் அதிகரிக்கிறதோட வளமையை நோக்கின பாதையில நீங்க போறீங்கன்னு உறுதியா சொல்லலாம். இப்போ மத்தவங்களுக்கு பயிற்சி கொடுத்து வளர்த்து விடுறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறதுங்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டு அதே கோணத்துல நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பார்த்தா இது பிரில்லியன்ட் காம்பன்சேஷன் நான் ஏன் சொன்னேங்கிறதும் புரியும். உங்களோட வருவாயை உருவாக்க நீங்க தான் பிரதானங்கிற ஒரு அவசியம் இல்லாம பண்றதுதான் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கோட தனிச்சிறப்பு. ஏன்னா அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல உங்களை மாதிரியே செயல்படுறதுக்கு பல பேருக்கு நீங்க பயிற்சி கொடுத்து அவங்கள உருவாக்குறீங்க. அதாவது உங்களை அப்படியே மத்தவங்கள டூப்ளிகேட் பண்றீங்க. அதாவது நீங்களே அப்படியே பல மடங்கா பெருகுறீங்க. ஏன்னா மத்தவங்களை ஸ்பான்சர் பண்ணவும் பயிற்சி கொடுக்கவும் நீங்க உங்களை தயார் பண்றீங்க. நான் ஒன்னு அடிச்சு சொல்லுவேன், உங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் அடுத்தாப்ல உங்களோட நேரத்தை நீங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல முதலீடு செஞ்சா அது ஒன்னால மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாத்தையும் தர முடியும். நீங்க அப்படியே அசந்து போய் நிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு நாள்ல உங்களால அதிகபட்சம் எத்தனை மணி நேரம் வேலை செய்ய முடியும்? இருபத்தி நாலு மணி நேரம் தான். நாள் பூரா தூங்காம தொடர்ந்து வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வேலை செய்ய முடியும். ஒரு வருஷம் முழுசும் அது மாதிரி உழைக்க முடிஞ்சா, ஒரு வருஷம் பூரா நீங்க தூங்காம உழைச்சா அந்த வருஷத்துல எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது மணி நேரம் உங்களால உழைக்க முடியும். ஒரு வருஷத்துல உங்களால அதிகபட்சம் உழைக்க முடிஞ்ச நேரம் அவ்வளவுதான். இப்போ உலகம் பூராவும் என்னோட நிறுவனத்துல ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வேலை செய்யறாங்கன்னு கொஞ்ச நேரம் முன்னால நான் உங்களுக்கு சொன்னதை இப்ப ஞாபகப்படுத்துறேன். அந்த ஐம்பத்தாறாயிரம் பேரும் வருஷத்துல ஒரு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்யறாங்கன்னு நாம வச்சுப்போம். ஐம்பத்தி ஆறாயிரம் பேரு வருஷத்துக்கு ஒரு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்யறாங்கன்னு வச்சா எனக்கு வருஷத்துக்கு ஐம்பத்தாறாயிரம் மணி நேரத்துக்கான வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதே ஐம்பத்தாறாயிரம் மணி நேரத்துக்கான வருமானத்தை தனியாளா ஒருவர் அடையணும்னு சொன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வீதம் ஆறு வருஷத்துக்கு ஒரு நாள் கூட தூங்காம வேலை செஞ்சாகணும். அப்பதான் வெறும் ஒரு மணி நேர வேலையில நான் அடையக்கூடிய வருமானத்தை அவரால் அடைய முடியும்.
ஒரு தமாஷான கணக்கு ஒண்ணு போட்டு பார்ப்போம். எங்கிட்ட இருக்கிற ஐம்பத்தாறாயிரம் பேரும் ஒரு வருஷத்துல வெறும் ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் வேலை செய்யறதா எடுத்துப்போம். ஐம்பத்தி ஆறாயிரம் பேரோட உழைப்ப எட்டு மணி நேர வேலையால பெருக்கினா எனக்கு வருஷத்துக்கு நாலு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மணி நேரத்துக்கான வருவாய் கிடைக்குது. ஒரு வருஷத்துல எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை செஞ்சு எனக்கு கிடைக்கக்கூடிய வருவாயை அடைய தனியாளா ஒருத்தர் ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காம வேலை செஞ்சாகணும். வருஷத்துக்கு ஒரு எட்டு மணி நேரம் எங்க இருக்கு? ஐம்பத்தோரு வருஷத்துக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க இருக்கு? இது சரியா படுதா உங்களுக்கு? நிச்சயமா இது கொஞ்சம் கூட சரியில்லை. இது ஏன் சரியில்லைன்னா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருந்தவங்களுக்கு புரிஞ்ச இந்த விஷயம் உங்களுக்கு இவ்வளவு நாள் புரியாம இருந்ததுதான். இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? இனிமே அந்த விஷயத்துல பொறுப்பெடுத்துக்குங்க. ஏன் உங்களால பண்ண முடியாதுங்கிறதுக்கான காரணங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களால இதை நிச்சயம் பண்ண முடியும். உங்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லல, எனக்கு அந்த அவசியமும் இல்ல. இது உண்மையில ஒரு எஜுகேஷனல் வீடியோ மட்டும்தான். எனக்கு வாழ்க்கையில எல்லா வளங்களையும் கொடுத்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்க்கு பிரதிபகாரம் பண்ணணுங்கிற உந்துதலுக்கான ஒரு கருவி தான் இந்த வீடியோ. இவ்வளவு நேரமா நான் இங்க சொல்லிக்கிட்டு வந்த விஷயம் எல்லாமே வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் லீவரேஜ் தாங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கத்தான். தயவு செஞ்சு நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். தனி ஒரு மனிதனுக்கு நியாயமான முறையிலையும் பலன் அளிக்கக்கூடிய முறையிலையும் லீவரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மட்டும்தான். உங்களோட வாழ்க்கையில உற்சாகம் திரும்பவும் வரணுமா? அதை எப்படி அடையணும்னு நான் சொல்றேன். இந்த வீடியோ பல பேருக்கு போட்டு காட்டுங்க. வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற எண்ணம் உள்ள அஞ்சு பேரை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இதை எப்படி செஞ்சீங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தங்களுக்கு தாங்களே முதலாளிங்கிறத எப்ப அவங்க உணர்றாங்களோ அப்ப உலகத்திலேயே ஊக்கம் உள்ளவங்களால நீங்க சூழப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அவங்க சுதந்திரத்தை திரும்ப அடைய நீங்க தான் ஒரு வகையில கருவியா இருந்திருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையே பேரானந்தமா மாறி இருக்கும். ஏன்னா உண்மையான மகிழ்ச்சி எப்ப வருதுன்னா, வாழ்க்கையில பல பேருக்கு பெரிய அளவுல முன்னேற நம்ம உதவியா இருக்கும் போதுதான். முதல்ல ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துக்குங்க. வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அதுல எழுதுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்தவங்கள நினைச்சு பாருங்க. அவங்க கிட்ட நீங்க ஏயா பியா சியாங்கிறத சொல்லுங்க. சீனா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்றது. இதால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஏன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தவங்களோட உங்களுக்கு இருக்கிற உறவு முறை தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இல்ல நீங்க பியா பியா உள்ளவங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா எனக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு, அந்த சந்தேகங்களை மட்டும் தெளிய வச்சிருமாங்க. காலம் கடத்தாம அதை செஞ்சிருங்க. எதனால இதை சொல்றேன்னா, நம்மளோட வெற்றியை தடுக்கக்கூடிய முதல் எதிரி இந்த காலம் கடத்துறது தான். பொதுவா பல பேர் ஒரு வேலையை நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடுவாங்க. ஆனா மறுநாள் அதுக்கான நேரம் வரும்போது உண்மையில அதை செய்வாங்களான்னு பார்த்தா அது சந்தேகம் தான். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் இந்த வேலையை செஞ்சு முடிச்சதும் எனக்கு நிறைய நேரம் கிடைக்கும், அப்ப நான் அந்த வேலையை செய்யறேன். என் பையனுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்ச உடனே இந்த வேலையை நான் செஞ்சிடறேன். இதெல்லாம் வெறும் பேச்சோட நின்னுடும். நீங்களும் அவங்கள மாதிரி ஆயிடாதீங்க. சந்தேகத்தை உடனே தீர்த்துக்குங்க. இல்ல நீங்க ஏயா அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு மனசுக்குள்ள சில கேள்விகள் இருந்தாலும் ஒரு துணிவோட முடிவெடுத்து இதுல இறங்கி பயிற்சியில் ஈடுபட தயாராயிடுவீங்க. உங்களோட முடிவெடுக்கிற திறமைக்கு நான் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிருந்தா கூட இதை கொடுத்தவர் இப்ப தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைச்செல்லாம் கவலையே படாதீங்க. அவங்க முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. அப்படியே தூங்கிட்டு இருந்தாலும் தைரியமா எழுப்புங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, ஹேய், இந்த விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு தூக்கம் இல்லாம போயிடுச்சு, நான் தூங்க முடியாதால நீயும் தூங்க கூடாது. என் வார்த்தையை நம்புங்க. நீங்க இப்படி சொல்றத அவங்க நிச்சயம் பாராட்டுவாங்க. அதனால உடனடியாக அவரை கூப்பிட்டு நீங்க ஏயா பியா சியாங்கிறத அவர்கிட்ட சொல்லுங்க.
அவ்வளவுதான். எங்களோட சேருங்க, அதுக்கு நிச்சயமா நீங்க சந்தோஷப்படுவீங்க. இதுதான் சரியான நேரம், உங்களுக்கு நல்ல நேரம். இந்த வீடியோ நீங்க இவ்வளவு பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுல இருந்து நிறைய கத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நீங்க முழுமையா பயன்படுத்திக்கணுங்கிறது என்னோட உண்மையான ஆசை. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல நீங்க ஈடுபட்டு முழு வெற்றி அடையணும்னு நான் உங்களை வாழ்த்துறேன்.